இப்போ அவங்க ops, TTV, Sasikala அம்மாவை சேர்க்காம இருந்ததுனால அந்த முக்குலத்தோர் தேவர் சமுதாய வாக்கு அடிவிட்டு போச்சு. அதிமுகவுக்கு அதிக வாக்கு வங்கி வைத்திருக்கிற சமூகம் முக்குலத்தோர் தேவர் சமூகம். அதை அவாய்ட் பண்ணும்போது அந்த ஓட்டு விழுக மாட்டுது. இது ஒரு முக்கிய காரணம் அது. அப்போ Senkottaiyan போன்ற மூத்த தலைவர்கள் இதை தெளிவாக முடிவெடுத்திருக்காங்க. இல்லை இப்படியே போச்சுன்னா கட்சியை அழிஞ்சிரும். 2026 ஸ்டாலின் திமுக அந்த கூட்டணி இருக்குல்ல, வலுவா இருக்குது. விஜய் வராரு, கண்டிப்பா விஜய் அலை உருவாகும். இது இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் அதிமுக ஆட்சி எப்படி கேட்டாலும் ஈக்குவலாக டிராவல் பண்ணணும்ல. அப்படிங்கிறப்ப கட்சி இணைப்பு தேவை. அதாவது மூணாவது இடத்துக்கு போயிடக்கூடாது. டிஎம்கே வெர்சஸ் விஜய், மூணாவது அதிமுக, அப்படி போயிடக்கூடாது, ரொம்ப அவமானமாயிரும். அப்போ இந்த கட்சியை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு Senkottaiyan போன்ற மூத்த தலைவருக்கு தார்மீக உரிமை உண்டு. அவர் பேசுறதுல 100% கரெக்ட்.